ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து குரு பெயர்ச்சிக்கான பலன்களை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சியின் மூலமாக நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். அப்படி எந்தெந்த வகையில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் விருச்சிக ராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்கு நல்ல வேலை, உயர் பதவி, சம்பள உயர்வு போன்றவை எல்லாம் கிடைக்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்னா அது குரு பகவான் தாங்க. அதனால குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக வேலைகளை எல்லாத்தையுமே தன்னடக்கத்தோடு நீங்கள் செய்து முடிப்பீங்க. மேலும் சமுதாயத்தில் உங்களுடைய நிலைகளை எல்லாம் உயர்த்தி கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப ஏதுவான காரியங்களை எல்லாம் செய்துக்கலாம். மேலும் உங்களுடைய நிர்வாக திறமை அதிகரிக்கும். இந்த பெயர்ச்சிக்கு பிறகு வருமானம் சீராகவே இருக்குங்க. வீடு, வாகனம் போன்றவற்றையெல்லாம் வாங்குவதற்கு யோக அமைப்புகளும் அமைஞ்சிருக்கு. மேலும் இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சியும் அடைவீங்க. எதிர்வரக்கூடிய இடையூறுகளை எல்லாமே முன்கூட்டியே உணர்ந்து அதற்கேற்ப செயல்முறைகளை எல்லாம் மாற்றி அமைத்து கண்டிப்பாக அதுலேயும் உங்களால் சக்ஸஸாக இருக்க முடியும். இல்லத்தில் மட்டும் இல்லைங்க, வேற இடங்கள்லையுமே கூட தடைப்பட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாமே நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் சகோதர சகோதரி வழியில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கூட ஏற்படும். அதனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நீங்க நடந்துக்கிறது நல்லது. இது மட்டுமல்லாம அனாவசியமான வம்பு வழக்குகள் எல்லாம் ஈடுபட்டு உங்களுடைய பெயரை கெடுத்துக்க வேண்டாம். மற்றபடி உங்களுடைய துறையை சேர்ந்தவர்கள் தாமாகவே தேடி வந்து உங்களோட நட்பு கொள்வாங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக இது அமைஞ்சிருக்குங்க. புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள்ல இருந்து நீங்க விடுபட முடியும். பொருளாதார நிலைமையும் சீரடையும். சேமிப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நீங்க கவனம் செலுத்துவீங்க. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளோட ரொம்பவே ஆதரவாகவும் இருக்க முடியும். புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வில்லங்கமானது ஏற்படாத வகையில் ரொம்பவே கவனமாக பார்த்து வாங்குறது உங்களுக்கு நல்லது. தொழில் ரீதியாக தேவையான பயணங்களை எல்லாம் செய்வதற்கு இந்த டைம்ல வாய்ப்பு இருக்கும். இதனால உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உயரும். ஒரு சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதற்காக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடியவங்க மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக அது தாமாகவே நடக்கும். பொறுமையோடு இருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வகையில் இருந்து வந்த வில்லங்கம் சண்டைகள் எல்லாம் விலகி சுமூகமான பாக பிரிவினை எல்லாம் ஏற்படும்.
இது மட்டும் இல்லாமல் பழைய சொத்துக்களும் வந்து விற்பனையாகுங்க. இதனால் வங்கி கடனை திருப்பி செலுத்துவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி என்பர்களே குரு பெயர்ச்சிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. மருத்துவ செலவுகள் அப்படின்னு எதுவுமே ஏற்படாது, கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தார் உங்களோட விட்டு கொடுத்து பழகுவாங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். அதே நேரம் உங்களுடைய தோற்றத்தில் ஒரு விதமான வசீகரம் கூட ஏற்படும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. பிள்ளைகளை கூட நீங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க. எந்த ஒரு நிலையாக இருந்தாலுமே கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயரில் பணம் வாங்கி தராதீங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். வேலைப்பளு அதிகரித்தாலுமே கூட உங்களுடைய செயல்களை நீங்களே வந்து செய்து முடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றலானது காணப்படும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ரொம்பவே நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுப்பாங்க. மற்றபடி உங்களுடைய கௌரவத்திற்கு அப்படின்னு எந்த ஒரு பங்கமுமே இந்த டைமில் ஏற்படாது. ஒரு சிலருக்கு விரும்பிய ஊர்களுக்கு இடமாற்றம் கூட கிடைக்கும். நிறைய பேர் டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஈடுபடாதீங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நினைத்தது கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் ஒரு சில சிக்கல்களை வந்து சந்திப்பீங்க. அதனால் ஒரு சிலருக்கு நஷ்டங்கள் கூட ஏற்படலாங்க. அதே நேரம் உங்களுடைய கூட்டாளிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நடந்துக்குவாங்க. இதனால் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். மற்றபடி குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திற்கும் புதிதாக முதலீடுகள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா யோசிச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. உங்களுடைய பெரியவங்க இல்லைன்னா நட்பு வட்டாரம் போன்றவங்கள யார்கிட்டையாவது ஆலோசனைகள் கூட கேட்டுக்கலாம், தவறு கிடையாது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தடைகள் ஏற்பட்டாலுமே கூட திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வந்து வெற்றி அடையுங்க. சமூகத்தில் அந்தஸ்தான பதவிகளையும் நீங்கள் பெறுவீங்க. பல வழிகளில் இருந்தும் உங்களுக்கு வருமானம் பெருகும். தொண்டர்களை கூட நீங்கள் அனுசரித்து நடந்துக்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். ஆனாலுமே கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்குங்க. திட்டமிட்ட வேலைகளில் நீங்கள் பொறுப்போடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சிரமங்களை எல்லாம் தவிர்க்கலாம். ரசிகர்களை அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சக கலைஞர்களோட நட்பு வந்து நீங்கள் பாராட்ட முடியும். மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே மகிழ்ச்சி நிறைந்த குரு பெயர்ச்சி தாங்க. குடும்பத்தாருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கணவன் உங்களை வந்து மதித்து நடப்பார். இது ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயமும் கூட. அவங்களோட ஒற்றுமையானது அதிகரிக்கும். பணவரவு சரளமாக இருக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சியும் அடைவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஈடுபாடானது அதிகரிக்கும். விளையாட்டுகளில் பங்கேற்று வெற்றியும் பெறுவீங்க. சீரிய முயற்சி செய்தீங்க அப்படின்னா மேலும் மதிப்பெண்களை வந்து அள்ளிக்கொள்ளலாம். பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அதனால் அவர்களோட துணையோடு நீங்கள் நல்லாவே படிக்க முடியும். விசாகம் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தை உடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் வாழ்க்கை வளம் பெறுங்க. துணிச்சலாக எல்லா காரியங்களிலும் உங்களால் ஈடுபட முடியும். நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா காரியங்களையும் உங்களால் கச்சிதமாக செஞ்சு முடிக்க முடியும்.
வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த ஓராண்டு காலங்கள் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்க செய்யுங்க. மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் கூட நடந்தேறும். சொல்லப்போனால் ஆன்மீகத்தில் உங்களுக்குன்னு நாட்டங்கள் கூட அதிகரிக்கும். மனதில் தைரியம் பிறக்கும். புது தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரமெல்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப திருப்திகரமாகவே நடக்கும். அதோட தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாகவே நடந்தேறும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வானது கிடைக்கும். அனுசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குடும்பத்தில் சந்தோஷமான நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாம் விலகி போகும். உறவினர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. அதே போல விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களை எல்லாம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மனம் மகிழ்ச்சி அடையும்படி நிறைய காரியங்கள் நடக்குங்க. அதே நேரம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமே நடக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டி கூட வரலாம். அது எல்லாமே உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் பூமி சம்பந்தமான துறையினருக்கு லாபம் கண்டிப்பாக இருக்குங்க. விற்பனையும் அதிகரிக்கும். மேலிடத்தினுடைய ஆதரவை உங்களால் பெற முடியும். அதனால தான் முழு பலன்களையும் உங்களால் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சின்ன சின்னதாக பிரச்சனைகளானது ஏற்படுங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் மனம் தளரக்கூடாது. மனம் தளராமல் எதிரிகளை எல்லாம் சமாளிக்க வேண்டும். கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம். புதுவிதமான பொறுப்புகளை வந்து பெற முடியும். பயணங்களால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். கவனமாக பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பேசக்கூடிய பேச்சில் நிதானத்தை வந்து கடைபிடித்துக்கோங்க. உங்களுடைய யதார்த்தமான வார்த்தைகள் பூதாகரமான பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தலாம். கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியின் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா எதிர்ப்புகள் எல்லாம் விலகி போகும். உங்களுக்கு தைரியமானது பிறக்கும். அதே நேரம் பண வரவும் திருப்தி தரும். சிறப்பு பரிகாரமாக செவ்வரளி மாலையை அருகில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மன் கோவில்களுக்கு நீங்கள் அர்ப்பணித்து அர்ச்சனை செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் ஓம் ஸ்ரீ துர்காய நம அப்படின்ற மந்திரத்தை 9 முறை சொல்லிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்க்கலாம். குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசியில இடப்பெயர்ச்சி அடைய போறாருங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமரப்போகக்கூடிய குரு பகவானால கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தான் கிடைக்க போகுது. செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 7ஆம் வீட்டிற்கு செல்ல போறதுனால நிறைய நன்மைகள் நடக்குங்க.
அதாவது வேலையில் ப்ரொமோஷன், வியாபாரம், தொழிலில் ப்ரொமோஷன், கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் போன்று எல்லா விஷயமுமே நடக்கும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. குடும்ப விஷயத்தில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். இது போல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்ம சேனலில் இருக்குங்க. இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இதனோட இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் அவர்களுக்குரிய பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களில் எத்தனை பேர் விருச்சிக ராசியுடையவங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயே கமெண்ட் பண்ணிடுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.